Welcome or welcome back to the channel Cloud Story.
Use headphones for better experience.
இன்றைக்கி நம்ம ப்ளூ ஸ்ப்ரிங் ரைடோட எபிசோட் 7 தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போட்ட எபிசோட்லாம் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த எபிசோடு உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க நம்ம இப்போ எபிசோட்குள்ளே போகலாம். ஃபுட்டபா ட்ரெயின் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. இவ கோவை லவ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்கும்போது முடிவு எடுக்கிறதுக்காக ஒரு பிளான் போட்டிருப்பா. அந்த ட்ரெயினை விட்டு அவன் இறங்குனானா நம்ம லவ் பண்ணலாம், இறங்கினானா லவ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பா. இவ கண்ணை மூடிட்டு கோ இறங்கணும் இறங்கணும்னு சொல்லிட்டு தான் நினச்சிருப்பா. அதுக்கேற்ற மாதிரியே கோவம் இறங்கியிருப்பான். என்னதான் கோவை லவ் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருந்தாலும் அவன் ஃப்ரெண்டு யூரி லவ் பண்ணுற அதே பையனை லவ் பண்ணுறமேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு கில்ட் இருக்கா அவன் மனசுக்குள்ள.
友達 と同じ人を。
அந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது கோ வந்து தண்ணி பாட்டில் தரான் ஃபுட்டாபாக்கு. இந்தா இந்த தண்ணி குடி உன் உடம்பு கொஞ்சம் சரியாகும்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். ஃபுட்டாபா கோ கிட்ட தண்ணி பாட்டில் வாங்கிட்டு குடிச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் அதை இவன் கிட்ட சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கோ சொல்லுவா, எனக்கும் கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு ஃபுட்டப்பா ஷாக் ஆயிடுவா. என்னது நான் குடிச்ச தண்ணி உனக்கு வேணுமான்னு சொல்லிட்டு, நான் தானே காசு போட்டு வாங்கிட்டு வந்தேன், அதை தரத்துக்கு உனக்கு என்னன்னு சொல்லிட்டு அதை புடுங்கிட்டு குடிக்க ஆரம்பிப்பான். அப்போ ஃபுட்டாபா யோசிக்கிறா, இப்போ கோ நான் குடிச்ச தண்ணி பாட்டில குடிச்சானா அது ஒரு இன்டைரக்ட் கிஸ் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பா. இவ இப்படி பார்க்கறத பார்த்து கோ கேப்பா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நான் இந்த தண்ணி குடிக்க கூடாதான்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. இவனும் தண்ணி குடிச்சிருவான். தண்ணி குடிக்கும் போது கோக்கு அடிச்சுக்கோ, அதனால ஃபுட்டாபா நான் டிஷ்யூ எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அவ பேக் ஓப்பன் பண்ணி பாப்பா. பார்த்தோன்னே ஷாக் ஆகி டக்குன்னு பேக்கோட ஜிப்பை மூடிட்டு திரும்பிப்பா. அதுக்கப்புறம் நான் டிஷ்யூ பேப்பரை கிளாஸ்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோக்கிட்ட போய் சொல்லுவா. என்னன்னு பார்த்தா அந்த பேக் உள்ள குப்பை மாதிரி போட்டு வச்சிருப்பா எல்லாத்தையும். அப்புறம் ஃபுட்டாபா யோசிக்கிறா, மற்றவங்களுக்கு பிடிக்கணுன்றதுக்காக என் பர்சனாலிட்டியை மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் யூரி சொன்னதை யோசிச்சு பாப்பா, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன், அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அவள் சொன்னது கரெக்டு தான், நான் க்யூட்டாக இருக்கிறதுனால பொண்ணுங்கள்லாம் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இல்லை, அதனால தான் நான் என் கேரக்டரை மாற்றிக்கிட்டேன், நான் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, எதுக்கு இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பா. இவ இப்படிலாம் பண்ணுறதை பார்த்து கோ கேப்பா, உனக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையான்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபா மூஞ்ச மறிச்சிட்டு அப்பெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. கோ ஃபுட்டாபாவோட கையை பிடிச்சிட்டு விளக்கிட்டு உண்மையிலே எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்போ ஒரு ட்ரெயின் போகும், வேகமாக காத்தடிக்கும். அந்த ட்ரெயின் போன உடனே கோ அவளோட கையை பொறுமையாக கீழே வச்சுட்டு, நீ ஏதாச்சும் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம ஹீரோயின் ஃபுட்டாபா சொல்லுவாங்க, அப்பெல்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கோ சொல்லுவான், அப்போ அது ஷாம்போட ஸ்மெல்லாக தான் இருக்கும், என்னன்னு தெரியல, அந்த ஷாம்போட ஸ்மெல் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்ன எதுவுமே ரியாக்ஷன் தர மாட்டேன்னு சொல்லிட்டு கோ அவளோட மூஞ்ச பார்ப்பான். ஃபுட்டாபா ஒரே ஷையாகி அவ கண்ணை ரெண்டும் பிங்க் கலரில் மாறிடும். இதை பார்த்தா இவன் வெக்கப்பட்டுக்கிட்டே, நான் சும்மா தான் ஜோக் பண்ணேன், நீ ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஓ சும்மா தான் ஜோக் பண்ணியா, நீ ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சமாளிச்சுட்டே சிரிச்சிட்டு இருப்பா.
அப்புறம் ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருப்பா, நான் சீப்பான ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன், பெட்டரான ஷாம்பு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும், நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோ கிட்ட சொல்லுவா. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவும் சொல்லுவான். அப்புறம் ட்ரெயின் பிடிச்சி அவங்க ஸ்டேஷன் கிட்ட போன உடனே ஃபுட்டாபா சொல்லுவான், நானே போய்க்கிறேன் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கோவும் பாய் சொல்லிட்டு போயிடுவான். அப்போ ஃபுட்டாபா யோசிக்கிறா, கோ கூட எனக்கு நடந்து போகணும்னு ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு பக்கம் ஷையாக இருக்குது, இன்னொரு பக்கம் கில்ட்டாக இருக்குது. யூரி கிட்ட கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், கோவம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே அவள் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கா. ஒரு ஷாம்பு பாட்டிலை திறந்துட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா, நம்ம காதலில் இருக்கும் போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரும். ஃபஸ்ட்டெல்லாம் இந்த ஷாம்பு பாட்டிலோட ஸ்மெல் எனக்கு திகட்டுற மாதிரி இருக்கும், இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஃபஸ்ட்டு சீப்பான ஷாம்பு தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தா, இப்போ வந்து வேற நல்ல ஷாம்புவாக மாற்றிருப்பா. பில்லிங் போடும்போது யூரி அவளுக்கு கொடுத்த கீச்சைனை பார்க்குறா. அப்போ யூரி கிட்ட கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், சொன்னா அவன் என்ன நினைப்பான்னு தெரியல, என்னை வெறுத்தாலும் வெறுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ யாரோ ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. யாருன்னு இவ திரும்பி பார்த்தா யூமி. இவ பேர் தான் யூமி. இவ வந்து ஃபுட்டாபா கூட மிடில் ஸ்கூல்ல ஒன்னா தான் படிச்சிருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்போ பசங்களாம் விளையாடிட்டு இருக்கும்போது யூமி வந்து கூப்பிடுவா ஃபுட்டாபாவை, வா நம்மளும் போய் விளையாடலான்னு சொல்லிட்டு. யூமிக்கு அங்கே இருக்க நைட்டோன்ற பையனை ரொம்ப பிடிக்கும். ஃபுட்டாபா வந்து கோ அங்கே இருக்கிறதா நோட் பண்ணுறா. அப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளையாடுறாங்க. ஃபுட்டாபாக்கு ஃபர்ஸ்ட் இயர் ரொம்ப நல்லா போச்சு. ஆனால் செகண்ட் இயர்லேருந்து பசங்க வந்து ஃபுட்டாவை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. என்னென்னு பேசுனாங்கன்னா, ஃபுட்டாபா பாருங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கா, அடக்கமாக இருக்கா, மற்ற பொண்ணுங்கள்லாம் இவளை பார்த்து நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அதை மற்ற பொண்ணுங்களும் கேட்டுட்டாங்க. அப்பத்துல இருந்து பொண்ணுங்கள்லாம் அவளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பின்னாடி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவ சும்மா பசங்களோட அட்ராக்ஷனுக்காக தான் இப்படி நடிக்கிறான்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பொண்ணுங்க. அதை நினச்சி ஃபுட்டாபா ஃபீல் பண்ணும் போதெல்லாம் அவளுக்கு துணையாக இருந்தது யுமி தான். எல்லா பசங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மற்ற பொண்ணுங்கள்லாம் வந்து உன் மேலே பொறாமப்படுறாங்க, அதனால நீ எதுக்கும் நினச்சி கவலைப்படாத ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு யுமி தான் சொல்லுவா. யாருமே ஃபுட்டாபா கூட இல்லாத போது யுமி தான் அவளுக்கு துணையா இருந்திருக்கா. ஆனால் ஒரு நாள் யுமியும் அவ கூட பேசுறதை ஸ்டாப் பண்ணிட்டா. என்ன காரணம் அப்படின்றது ஃபுட்டாபாக்கும் தெரியாது. இப்போ ப்ரெசன்ட் டைமை காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்க்ல இருக்கிற ஸ்விங்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல அப்படின்னு சொல்லிட்டு யுமி சொல்லுவா. ஆமான்னு ஃபுட்டாபா சொல்லுவா. நைட்டோவா ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யுமி கேட்பா. ஆ நைட்டோவா, உனக்கு பிடிச்ச பையன் தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அவனே தான் அப்படின்னு சொல்லிட்டு யுமி சொல்லுவா. அப்பெல்லாம் உன்கிட்ட நான் நிறைய அட்வைஸ் கேட்பேன்ல, அதெல்லாம் ஒரு காலம் அப்படின்னு சொல்லிட்டு யுமி சொல்லுவா. ஆமா அந்த காலம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அப்புறம் மனசுக்குள்ளே யோசிக்கிறா, உண்மையிலேயே அந்த காலம்லாம் அவ்வளோவா நல்லா இல்லை, என்ன காரணம்னு சொல்லாமலே என்கிட்ட பிரிஞ்சு போனவகிட்ட நான் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அப்போ யுமி சொல்லுவா, நான் ரொம்ப நாளாக உன்கிட்ட சாரி கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிரு. நம்ம கூட படித்த பொண்ணுங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஃபுட்டாபாக்கு நைட்டோவை பிடிக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் நான் அதை நம்பலை. உன்கிட்டயே அதை பற்றி கேட்கலான்னு வரும்போது நீ நைட்டோவை பார்த்துட்டு இருந்த, எனக்கு தானே ஃபர்ஸ்ட் நைட்டோ பிடிச்சிருந்தது, ஆனால் அதெல்லாம் முக்கியம் இல்லை, நான் அப்போ ரொம்ப சின்ன புள்ளத்தனமாக நடந்துக்கிட்டேன், நீ தனியாக இருப்பேன்னு தெரிஞ்சோ நான் உன்னை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு யுமி சொல்லுவா. அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, நீ அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி நான் பண்ணதுக்கு சாரி, எனக்கு அப்போ நைட்டோவை பிடிக்காது, எனக்கு வேற ஒரு பையனை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. ஃபுட்டாபா யோசிக்கிறா, நைட்டோ வந்து கோவோட ஃப்ரெண்டு, கோ அப்போ ஸ்கூல் விட்டு போனதுனால எதனால போனா எங்கே போனான்னு கேட்கறதுக்காக தான் நான் நைட்டோ பார்க்க போனேன், ஆனால் அவள் இதை பார்த்து தப்பாக நினச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு யுமி சொல்லுவா. பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லிட்டு கிளம்ப பாப்பா. அப்போ யுமி சொல்லுவா, உன்னை இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு நடந்து போகும்போதே ஃபுட்டாபா யோசிக்கிறா, நம்மளுக்கு ஃப்ரெண்டுக்கு பிடிச்ச பையனையே நம்மளுக்கும் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி தான் ஆகும் போல. யூரி என்ன மன்னிச்சிருவான்னு நினைச்சேன், ஆனால் மன்னிப்பான்னு நான் நம்புறேன். யுமி மாதிரி யூரியும் என்கிட்ட பேசாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. இப்போதான் நான் இந்த யுமி பொண்ணை பார்க்கணுமா, கடவுள் ஏன் தான் இப்படி என்ன சோதிக்கிறாரோ தெரியல. என்ன ஆனாலும் கோமல இருக்கிற காதல் மட்டும் என்னால் கிவ் அப் பண்ணவே முடியாது. இந்த விஷயத்த யூரி கிட்ட நான் சீக்கிரமா சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. அப்போ 2 நாள் கழிச்சு காட்டுறாங்க. ஐயோ சொல்ல சொல்ல 2 நாள் ஓடி போயிடுச்சு, நான் இப்போ என்ன பண்றது, 2 நாளாக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், என்னால் சொல்லவே முடியலையே, ஏன் ஃபுட்டாபா இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா மண்டியை பிடிச்சிட்டு இருப்பா. அப்போ யூரி வருவா, குட் மார்னிங் ஃபுட்டாபான்னு சொல்லிட்டு இவ்வளோ குட் மார்னிங் சொல்லுவா. அப்புறம் யூரி போயிட்டு அவ பிளேஸ்ல உட்காரலான்னு போவா. அப்போ கோ வந்துட்டு ஒரு சீடியை காமிச்சிட்டு, இந்த சீடி பத்தி தானே நேற்று நம்ம டெஸ்ட்ல பேசிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு சொல்லுவா. என்னடா அதுக்குள்ள அவங்க 2 பேரும் மெசேஜ் பண்ணி பேசுற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. இந்த யூரி பொண்ணு எவ்வளோ லக்கி, ஆல்ரெடி அவ கியூட்டா இருக்கா, எல்லா பசங்களுக்கும் அவளை பிடிக்கும், அவளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அதுக்கப்புறம் தான் அவ ரியலைஸ் பண்ணுவா, ஐயோ நம்ம யூரி மேலே ஜெலஸ் பண்றோமேன்னு சொல்லிட்டு. யூரியா இப்படி கியூட்டா பண்றான்னு சொல்லிட்டு நல்லா தெரியுது, அவளுக்கு கோவம் பிடிச்சிருக்கு, அதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு ஃபுட்டாபா டேபிள் மேலேயே படுத்துட்டா. அப்ப யூரி ஃபுட்டாபா கிட்ட வந்து, இங்க பாத்தியா சிடி மபூச்சி எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பா. ஓ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அப்ப மூரோவும் கிளாஸ்க்குள்ள வருவா. யூரிக்கு எது நல்லா வருமோ அதில் அவ பெஸ்ட்டு கொடுக்குறா, நான் தான் என் ஃபீலிங்ஸு கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு தண்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அப்போ கோ ஃபுட்டாபா கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு கிட்ட வரான். இதை வந்து யூரியும் நோட் பண்றா. ஃபுட்டாபா ஷாக் ஆகிட்டு, ஐயோ நீ எதுக்குடா வர, யூரியும் இதை பார்த்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிக்கிறா. அவன் ஒரு பேப்பரை கொடுத்துட்டு இதுல நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு, இதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஓ இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா நிம்மதி அடைவா. நீ ஓகேவா தானே இருக்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோ கேட்பான். இதை யூரி நோட் பண்றதை ஃபுட்டாபாவும் பாப்பா. கட் பண்ண அடுத்த சீன்ல கேன்டீன்ல போயிட்டு பண்ணு வாங்கிட்டு வருவா ஃபுட்டாபா. எப்படியாச்சும் எப்பயாச்சும் யூரி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நினைப்பா. பழக்க தோஷத்துல நிறைய பன்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பா ஃபுட்டாபா. யூரி கிட்ட கொடுப்பா, இந்த பன் சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு. யூரி சொல்லுவா, ஐயோ என்னால சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் இவன் மூரோ கிட்ட கொடுப்பா, மூரோவோ வேணான்னு சொல்லிடுவா. அப்புறம் ஃபுட்டாபா சொல்லுவா, இவ்வளோ பண்ணு வாங்கிட்டேன் வேஸ்ட் ஆகிடும், சரி நான் போய் ரிட்டன் தரேன்னு சொல்லிட்டு போவ பாப்பா. அப்போ யூரி சொல்லுவா, நானும் வரவான்னு சொல்லிட்டு கேட்பா.
அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா ஒரே ஓட்டமாக ஓடிடுவா. அப்புறம் யூரி முரோ கிட்ட சொல்லுவா, ஃபுட்டாபாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் என்ன பண்ணேன்னு தெரியல, சரி நான் ஃபுட்டாபாக்கு போய் கம்பெனி தரேன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போவா. ஃபுட்டாபா கேன்டீனுக்கு போகாமல் ஸ்கூலோட ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. யூரி கேன்டீனுக்கு போயிட்டு ஃபுட்டாபாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருப்பா. இந்த பக்கம் ஃபுட்டாபா யோசிப்பா, யூரி விட்டு பிரியறதுக்கும் எனக்கு மனசு இல்லை, கோ மேலே இருக்கிற காதலை விட்டு கொடுக்கவும் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த கோ பையன் என்னை ஒரு பொண்ணாவே பார்க்கல, பேசாமல் யூரி கிட்ட சொல்லாமல் கோவை ரகசியமாக லவ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிச்சுட்டு இருக்கும் போதே கோ ஜன்னல்லேருந்து குதிப்பான். ஃபுட்டாபா சொல்லுவா, அடே லூசு பையில ஏன்டா இப்படி பயம் புத்துற மாதிரி குதிச்ச அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே கோ வந்து ஃபுட்டாபாவோட வாயை மூடிடுவான். ஃபுட்டாபா யோசிக்கிறா, ஐயோ இவன் வேற இவ்வளோ க்ளோஸாக இருக்கானேன்னு சொல்லிட்டு கோ ஜன்னலை பார்த்துட்டு அவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிப்பான். யாருன்னு பார்த்தா டனாக்கா ப்ரொஃபஸர் தான் கோவை தேடிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக கோ வந்து ஃபுட்டாபா கூட சேர்ந்து ஒளிஞ்சிட்டு இருப்பா. அப்போ ஃபுட்டாபா கேட்பா, எதுக்கு அவர்கிட்ட இருந்து ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கூட டின்னர் சாப்பிடணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். டின்னர் தானே போய் சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அதுக்கு கோ வந்து லைட்டாக சிரிப்பான். அப்போ லைட்டாக காத்தடிக்கும். கோ கேட்பா, உன் ஷாம்புவை மாத்திட்டியான்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபா ஷையோடு சொல்லுவான், ஆமா நீ என்னை அட்ராக்டிவாக பார்க்கணுன்றதுக்காக தான் ஷாம்புவை மாற்றினேன்னு சொல்லிட்டு. சரி நீயும் சூப்பராக ஜோக் பண்ண கற்றுக்கிட்டே, சரி அண்ணன் போயிட்டா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவனுக்காக தான் நான் யூஸ் பண்ணுற ஷாம்புவே மாற்றினேன், இதெல்லாம் யூரி கிட்ட சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அப்போ கோ சொல்லுவா ஃபுட்டாபா கிட்ட, யூரி கவலையோட உன்னை ஸ்கூல் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கா, அவளை போய் பாருன்னு சொல்லிட்டு. இதை கேட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா, யூரி என்ன நினச்சி கவலைப்படுறாளா? கரெக்டு தான், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லார்கிட்டையும் கைண்டாக நடந்துப்பா, அவளோட கேரக்டர் எனக்கு மட்டும் தான் தெரியும். அன்னைக்கு ட்ரைனிங் செக்ஷனில் கூட சொல்லியிருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம்னு சொல்லிட்டு. என்னோட அன்பான தோழிக்கிட்ட என்னால் இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்த மறைக்க முடியாது, நான் நிச்சயமாக கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் இந்த விஷயத்தன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிப்பா. அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுகிறதும் பேசாமல் இருக்கிறதும் அவளோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட யோசிப்பா.
離れていくかどうかは。
அடுத்த சீனில் ஸ்கூல் முடிஞ்சிடும். யூரி வந்து ஃபுட்டாபா கிட்ட கேட்பா, ஃபுட்டாபா பக்கத்தில் இருக்கிற டோனட் ஷாப் போய் சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு. சரி போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே யோசிக்கிறா, இன்னைக்கு என்னோட அன்பான தோழியை இழக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோட் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.